நம்ம பண்டைய தமிழர்களான பாண்டியர்கள் தற்போதைய இந்திய பரப்பளவிலேயே பாதி மடங்கான பகுதிகளை நம்ம பாண்டியர்கள் தான் ஆண்டாங்கன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், கிபி எழுநூறுகளில் ரணதீர கோச்சடையான் என்ற பாண்டிய மன்னர் ஒரு மாபெரும் படையை கொண்டு ஒரு வீரம் சிறந்த அரசாட்சியை மேற்கொள்றாரு. பாதி மடங்கான நிலப்பரப்புனா கிட்டத்தட்ட மத்திய பிரதேசம் வரைக்குமே இவங்களுடைய அரசாட்சி நினைச்சதா சொல்லப்படுது. இதை பத்தி நம்ம பார்க்கணும்னா கிட்டத்தட்ட கிபி எழுநூறுகளில் இந்த ரணதீர கோச்சடையான் சாணக்கிய அரசரான விக்ரமாதித்யா கிட்ட நாங்கள் உங்கள் நாட்டை கைப்பற்றுறதுக்கு போர் பண்ண வரோம்னு ஒரு அறிக்கையை ஒன்று விடுறாரு. இந்த விக்ரமாதித்யனை பற்றி சொல்லணும்னா இந்த பாண்டிய நாட்டை எப்படியாவது கைப்பற்றணுன்ற நோக்கத்திலேயே இருக்காரு. எப்படியோ போர் பண்ண பாண்டியர்களும் சாணக்கிய நாட்டை நோக்கி போறாங்க. ஆனால் அதே சமயத்தில் விக்ரமாதித்யன் வேற ஒரு நாட்டுடைய போர் சூழலில் இருந்ததுனால அவங்கள அப்படியே விட்டுட்டு தற்போதைய இந்தியத்தோட வடக்கு தேசங்களையும் கைப்பற்ற ஆரம்பிக்கிறாரு, கிட்டத்தட்ட மத்திய பிரதேசம் வரைக்குமே. இந்த மத்திய பிரதேசத்தை கைப்பற்றுனதுக்கு அப்புறம் பாண்டியர்கள் இந்த வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கும்போது சாணக்கிய அரசரான விக்ரமாதித்யாவும் நின்றுறாரு. பின்னர் பாண்டிய நாட்டை நோக்கியும் இவர் செல்றாரு. பாண்டிய கோட்டையில அரசன் இல்லைன்னு தெரிஞ்சும் போருடைய விதிமுறைகள் எல்லாமே மீறி பாண்டிய நாட்டை கைப்பற்றணுன்ற ஆசையில மட்டுமே இவர் பாண்டிய நாட்டை நோக்கி செல்றாரு. பாண்டிய கோட்டையை கைப்பற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் பாண்டிய மன்னரால ஒன்றும் செய்ய முடியாதுன்ற எண்ணத்துல பாண்டிய கோட்டையையும் முற்றுகையிட முயற்சி செய்யறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் பாண்டிய கோட்டைக்குள்ள இருந்த அரசி, அதாவது ரணதீர கோச்சடையானுடைய மனைவி, அரசர் இல்லாத கோட்டையை கைப்பற்றுவது போர் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டதுனோ, மேலும் சாணக்கிய வீரர்கள் கோட்டையை நெருங்கினாலே கொன்னு குவியுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவையும் போட்டுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க ரணதீர பாண்டியனுடைய காதுகளுக்கு இந்த விஷயங்களும் போகுது. அதனால ரணதீர கோச்சடையான் தன்னுடைய மொத்த படையையும் கூட்டுக்கிட்டு பாண்டிய நாட்டை நோக்கி கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. பின்னர் சாணக்கிய நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் மாபெரும் போர் சூழல் ஏற்படுது. இதுல வெறி கொண்டு போர் தொடுத்த பாண்டிய மன்னர் ரணதீர கோச்சடையான் மாபெரும் பாண்டிய அரசாட்சியை வெல்ல யார் இல்லைன்னு நிரூபிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இவரை பத்தியும் இவர் வரலாறு பத்தியும் போட்ட வீடியோஸ்க்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.